Congratulations, well done. உன் துணிச்சல் ரொம்ப பாராட்டுறேன். உன் பேர் என்னப்பா?
ராஜா.
ஒரு ஃபேக்டரி தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய சம்பள பணத்தை கொள்ளையடிச்ச கூட்டத்தை நம்ம ராஜா பிடிச்சிட்டாரு. போலீஸுக்கு போன் பண்ணாம அவங்க வர வரைக்கும் காத்துட்டு இருக்காம தீவிரமா போராடி ஜெயிச்சிட்டாரு. இந்த மாதிரி போராட்ட உணர்வு நம்ம பாட்டாளி வர்க்கம் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, வழியில் நடந்த கொள்ளையை பிடிச்சிட்டோம், நம்ம வாழ்க்கையே கொள்ளையடிக்கிறாங்களே, அவங்கள எப்ப பிடிக்க போறோம்? ஏழைங்க சொந்தம்னு சொல்லிக்க என்ன இருக்கு? பசியும் பட்டினியும் தான். அட, பெரிய பெரிய குத்தத்தை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போறவன கூட மூணு வேளை சோறு நிச்சயமா உண்டு. ஆனா நமக்கு அதுக்கு கூட உத்தரவாதம் இல்ல. நம்ம பசிக்கு மருந்து டீ பொற பண்ணு வடை தான். அது கூட இருக்க இருக்க விலை ஏறிக்கிட்டே போகுது. குடிக்கவும் முடியல, டீய குடிக்கவும் முடியல. போற போக்க பார்த்தா பிள்ளை பிறக்க கூடாதுங்கிறதுக்காக கருப்பைய கிழிக்கிற மாதிரி, அடே உனக்கு பசிக்க கூடாதான்னு இறப்பைய கிழிச்சிருவானுங்க போல் இருக்கு. அட நாம ஏன் அனாவசியமா இதெல்லாம் பேசணும்? ஆனா எலெக்ஷன் வரட்டும், அப்ப நாம தான் ராஜாக்கள். நம்ம ராஜாவே எடுத்துக்கங்க, பதினஞ்சு வருஷமா படிச்சாரு, அவங்களுக்கு கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க? பட்டங்கிற பேர்ல இவ்வளவு நீளத்துக்கு ஒரு காகிதம். வேலை தேடி தெரு தெருவா அலையா அலைஞ்சாரு, இப்போ ஆட்டோவில அலையறாரு. இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வு காணணும்னா பல ஜாதி பல கட்சின்னு நெல்லிக்காய் மூட்டி அவுத்து கொட்டினா மாதிரி செதறி கிடக்கிறோமே, நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்தா.
ஆட்டோ போலாமா?
அதுக்கு தானே வச்சிருக்கேன்.
எங்களுக்கு ஒண்ணும் அவசரம் இல்ல, மெதுவா போனா போதும்.
உங்களுக்கு அவசரம் இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு இருக்கே. இந்த மாதிரி சமயத்துல தானே நாலு காசு சம்பாதிக்க முடியும்.
முதல்ல மீட்டர் போடு, அப்புறம் அங்க வந்து அவ்வளவு வேணும் இவ்வளவு வேணும்னு தயார் பண்ணக்கூடாது.
உட்காருங்க. பணம் கொடுங்கம்மா.
சில்லறை இல்ல, அப்புறம் வாங்கிக்க.
என்னது கடனா? வண்டிக்கு பெட்ரோல் உங்க பாட்டனா போடுவா?
ஏய் சும்மா பேசாத. மீட்டர் சார்ஜ் எவ்வளவு?
மூணு அறுபது.
மூணு அறுபது தானே? கொஞ்சம் இரு. இந்த ரெண்டு தேங்காய் முடி ரெண்டு ரூபாய், ரெண்டு வாழைப்பழம் ஐம்பது பைசா, ரெண்டு ஐம்பது. வெத்தலை பாக்கு ஒரு பதினஞ்சு பைசா வச்சுக்கலாமா? ரெண்டு அறுபத்தஞ்சு. மீதி எவ்வளவு? என்ன முழிக்கிற சொல்லு.
ஆ, தொண்ணூத்தஞ்சு பைசா.
அதுக்கு இந்த கோயில் பிரசாதம், இதுக்கு விலையே கிடையாது, வச்சுக்க.
மீட்டர் சார்ஜ் கேட்டா தேங்காய் முடியா கொடுக்குற உன்ன?
அம்மா, ஆட்டோக்காரன் கைய பிடிச்சு இழுக்கிறாமா.
என்னடி கலாட்டா?
வாமா, வலிக்குதுமா.
முதல்ல பணத்தை கொடுக்க சொல்லுங்க.
கைய விடுடா வாலு பயல.
ஏய்
காலையில பத்து இட்லி சாப்பிட்டு போனியே, அதுக்கு முதல்ல நீ பணத்தை கொடு, அப்புறமா மீட்டர் பணத்தை அவ கொடுப்பா.
ஓ தெரியுமே, நீ எப்பவுமே உன் பொண்ணு கட்சி தான்.
ஆ, அம்மா எப்பவும் உன் கட்சி தான்.
ராணி, ராணி, ராணி.
என்னடா ராஜா தகைச்சு போய் நிக்கிற?
இல்ல ராணி.
ராணியா? இஸ்பெட் ராணியா? ஜான்சி ராணியா?
ஏன் ராணிய சொல்றேன் ராமு?
ஓ ராணியா? ஓ கட்டணம் ஐகு அதுவா?
அவளேதான். நான் கூப்பிட கூப்பிட என்கிட்ட பேசாமே போயிட்டா ராமு.
இது வேற ஒரு பொண்ணா இருக்கும், வாடா போலாம்.
ஏய், அதே கண்ணு, அதே முக்கு, அதே உடம்பு.
எல்லாம் அதே தாங்கிறியா?
ஆமா.
இவ்வளவு சொல்ற அப்ப கரெக்டா தான் இருக்கும். புரிஞ்சு போச்சுடா. இத பாருடா, எங்க வீட்டு பிள்ளை நம்ம வாத்தியார் அடிச்ச படம். அதுல ரெண்டு வேஷம்டா, ஒரு வாத்தியார் வேற இன்னொரு வாத்தியார் வேற. அதே மாதிரி அந்த ராணி வேற இந்த ராணி வேற. அந்த ராணிக்கு நீ ராஜா, இந்த ராணிக்கு அவ ராஜாவோ. அதனாலதான் கூப்பிட கூப்பிட கவலைப்படா போற. டேய் இத பாருடா, கட் பண்ணு விஷயத்திலடா மீட்டர் கமான்.
ம்,
ஏயா உண்மைன்னு இருக்க?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நான் கூப்பிட கூப்பிட பேசாம கார்ல போனது நீதானே?
நானா கனவு கண்டியா?
நீயே தான். நல்லா கவனிச்சேன். ராணி, ராணி, ஏன் அழுகுற?
பின்ன கார்ல எவ்வளவு போனா அவளை பார்த்துட்டு என்ன மறந்துடுவியா?
சச்ச, நான் அப்படிப்பட்ட ஆள் இல்ல. உன்னை விரும்புனதே நீ ஏழைங்கிறனாலதான். எங்க சரி வா போகலாம்.
பைத்தியங்களுடைய கூச்சலை கேட்டு கேட்டு பழகி போன எனக்கு உன்னோட பாட்டை கேட்கும் போது பழனி பஞ்சாமிர்தமா இருந்தது. Are you singer?
இல்ல, ஆட்டோ டிரைவர்.
ஆட்டோ டிரைவரா? உன்னை யார் இங்க வர சொல்லுது?
ஓசி சாப்பாடு கிடைக்கும்னு வந்திருப்பான்.
என்ன மன்னிச்சிருண்ணா, என்னால தானே உனக்கு இவ்வளவு அவமானம்.
எதுமா அவமானம்? திருடுறது அவமானம், பொய் சொல்றது அவமானம், பிச்சை எடுக்கிறது அவமானம். நேர்மையா உழைச்சு நியாயமா சம்பாதிக்கிறதுல என்னமா அவமானம் இருக்கு?
ஆமாண்ணா, நீ ஆட்டோ ஓட்டுறது அவங்களுக்கு எவ்வளவு கேவலமா போச்சு பத்தியா?
உழைச்சு சாப்பிடுறதோட அருமை சும்மா உட்கார்ந்து சாப்பிடுறவங்களுக்கு எப்படிமா தெரியும்? மூட்டை தூக்குறது தப்பு இல்ல, முடிச்ச வைக்கிறது தான் தப்பு. வண்டி இழுக்கிறது தப்பு இல்ல, மத்தவங்க வயித்துல அடிக்கிறதா தப்பு. இதெல்லாம் அந்த கூட்டத்துக்கு எப்படிமா தெரியும்? அந்த வர்க்கத்தோட அகராதிய வேற.
என்ன இருந்தாலும் நான் உன்னை அங்க கூட்டிட்டு போனது தப்புதான்.
கூட்டிட்டு போனதுல கூட தப்பு இல்லம்மா, பழகக்கூடாத இடத்துல பழக்க வச்சுக்கிட்டா தப்பு. அந்தஸ்துக்கு மீறின சகவாசம் ஆபத்துலதான் முடியும்.